வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் நாநூற்று ஒன்று முதல் நாநூற்று பத்து வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. முன் நீங்கள் கொடுத்த மாதிரியைப் போலவே ஒவ்வொரு வரிக்கும் தனித்தனியான தெளிவான விளக்கம் வழங்கப்படுகிறது. நாநூற்று ஒன்று நால்வயிற் றுரிசும் நண்ணுயி ராதியில் ஆலற வடக்கு மருட்பெருஞ் ஜோதி. நான்கு வகை பிறப்புகளுக்குரிய பார்வை நிலைகளும் அருகிலுள்ள உயிர்களின் ஆதிநிலையும் வழுவாமல் இயங்குமாறு அருட்பெருஞ்ஜோதி கட்டுப்படுத்தி நடத்துகிறான். நாநூற்று இரண்டு நால்வயிற் படைப்பு நால்வயிற் காப்பும் ஆலற வடக்கு மருட்பெருஞ் ஜோதி. நான்கு வகை பிறப்புகளின் படைப்பையும் அவற்றின் பாதுகாப்பையும் ஒரே ஒழுங்கில் நிலைநிறுத்தி அருட்பெருஞ்ஜோதி நடத்துகிறான். நாநூற்று மூன்று மூவிடத் திருமையின் முன்னிய தொழிற்கரில் ஆவிடத் தடக்கு மருட்பெருஞ் ஜோதி. மூன்று இடங்களில் செயல்படும் மும்மையின் படைப்பு, காப்பு, அழிவு முதன்மை தொழில்கள் ஒழுங்கை மீறாமல் நடைபெற அருட்பெருஞ்ஜோதி அடக்கி நடத்துகிறான். நாநூற்று நான்கு மூவிட மும்மையின் முன்னிய தொழிற்கரில் ஆவிட மடக்கு மருட்பெருஞ் ஜோதி. மூன்று இடங்களிலும் செயல்படும் மும்மைச் செயல்களின் ஆற்றல் மிகாமல் தக்க அளவில் இருக்குமாறு அருட்பெருஞ்ஜோதி கட்டுப்படுத்துகிறான். நாநூற்று ஐந்து தத்துவச் சேட்டையுந் தத்துவத் துரிசும் அத்தகை யடக்கு மருட்பெருஞ் ஜோதி. தத்துவங்களின் விளையாட்டுகளும் அவற்றை உணரும் பார்வைகளும் குழப்பமின்றி செயல்பட அருட்பெருஞ்ஜோதி அடக்கி நடத்துகிறான். நாநூற்று ஆறு சுத்தமா நிலையிற் சூழுறு விரிவை அத்தகை யடக்கு மருட்பெருஞ் ஜோதி. சுத்தமான உயர்நிலையில் கூட சுற்றி விரியும் பரவலான சக்திகள் எல்லை மீறாமல் இருக்க அருட்பெருஞ்ஜோதி ஒழுங்குபடுத்துகிறான். நாநூற்று ஏழு கரைவென்மா மாயை கரும்பெருந்திரையால் அரைசது மறைக்கு மருட்பெருஞ் ஜோதி. அழிவில்லாத பெரும் மாயையின் கருந்திரை காரணமாக உண்மையின் பாதி மறையும்படி செய்யும் நிலையை அருட்பெருஞ்ஜோதி அமைக்கிறான். நாநூற்று எட்டு பேருரு நீலப் பெருந்திரை எதனால் ஆருயிர் மறைக்கு மருட்பெருஞ் ஜோதி. பெரிதாக விரிந்த நீல நிறத்திரை போன்ற சக்தியால் உயர்ந்த உயிர் உணர்வு முழுமையாக வெளிப்படாமல் மறைக்கப்படும் நிலையை அருட்பெருஞ்ஜோதி செய்கிறான். நாநூற்று ஒன்பது பச்சை திரையார் பரவெளி எதனை அச்சுற மறைக்கு மருட்பெருஞ் ஜோதி. பச்சை நிறத்திரை போன்ற சக்தியால் எல்லையற்ற பரவெளி கூட அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் மறைக்கப்படுவதை அருட்பெருஞ்ஜோதி நடத்துகிறான். நாநூற்று பத்து செம்மைத்திரையார் சித்துரு வெளியை அம்மையின் மறைக்கு மருட்பெருஞ் ஜோதி. செம்மை நிறத்திரை போன்ற சக்தியால் சித்தநிலை அடையும் தூய வெளியும் மறைக்கப்பட்டு உயிர்கள் உடனடியாக அதில் கலக்காமல் இருக்க அருட்பெருஞ்ஜோதி கருணையுடன் அமைத்துள்ளான்.